பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம இந்த முத்தங்களினாலும் மறைவான சிநேகத்தினாலும் நாம ஒழிந்து விடாதபடி, அழிந்து விடாதபடி நம்மை காத்து கொள்ள உண்மையான நண்பர்கள் நாம் கடிந்து கொள்ளும் போது ஏற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம சிந்திக்கின்ற நீதிமொழி வசனம் 27வது அதிகாரம் வசனங்கள் 5-6. மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனையுள்ளவைகள். எவ்வளவு அழகான ஒரு வசனம் பாருங்க, ஒரு அறிவுரை பாருங்க. இந்த வருஷத்தை முடிக்கும் பொழுது இந்த நாளிலே கடவுள் நம்மோடு கூட பேசுகிறார். நாம பல நேரங்களிலே ஏமாந்து போய் விடுகின்றோம் பிரியமானவர்களே. இங்கே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வசனம் என்னன்னா, முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை குறித்ததான மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. ஏன்னா அந்த சிநேகிதன் அடிக்கிற அடிகள் உண்மையானவைகளாக இருக்கின்றது என்று அடுத்த வசனம் சொல்லுகிறது. அந்த சிநேகம் நமக்கு நல்லதை கற்பிக்கும், நல்ல வழியிலே நடத்தும், நன்மையானவைகளை நமக்கு பயக்கும். ஆனால் மறைவான சிநேகம் இருக்கு பாருங்க, a friendship which is not seen, which is in secret, a secret affair எப்படி ஆகும்னா, சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகளாக இருக்கும். அது என்ன ஆகும்னா, வஞ்சனையோடு சில முத்தங்கள் வரும். பிரியமானவர்களே, முத்தத்துல நாம ஏமாந்து போய்விடக்கூடாது, மொத்தமாவும் ஏமாந்து போய்விடக்கூடாது. பிரியமானவர்களே, எனக்கு ஒரு போதகர் கற்றுக் கொடுத்த பாடம் என்னன்னா, இந்த பைபிள்ல வரக்கூடிய எல்லா வசனத்திலையும் இயேசுவை நீ தேடு, தேடினால் இயேசுவை கண்டடைவாய் என்று சொல்லி எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போ நான் இந்த வசனத்துல எங்க இயேசு இருக்கிறார்னா, முதல்ல அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல ஆண்டவர் ஆபிரகாமை எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. He is my friend என்று சொல்லுகிறார். அவன் என்னுடைய சிநேகிதன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, சிநேகிதன் தன் சிநேகிதனுக்காக உயிரை கொடுப்பான் என்று சொல்லுகிறார். அந்த உயிர் கொடுத்த சிநேகிதன் தான் what a friend we have in Jesus. அவர் சில நேரங்கள்ல கடிந்து கொள்ளும் போது நல்லவைகளாக இருக்கின்றது, நன்மை பயக்குகின்றதாக இருக்கின்றது. ஆபிரகாமை சிநேகித்த அவர் சொல்லுகிறார் யூதாசை பார்த்து, முத்தத்தினாலா என்னை காட்டி கொடுக்கிறாய், உன்னை இவ்வளவு நான் சிநேகித்தேனே மகனே, ஆனா முத்தமிட்டு என்னை காட்டி கொடுக்கிறியே என்று சொல்லி காட்டி கொடுக்கின்ற வஞ்சனையான ஒரு முத்தமாக இருக்கின்றது. அங்கே பார்க்கும்பொழுது பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே ஓர்பாள் முத்தமிட்டு நகோமியினிடத்திலே பிரிந்து போய்விடுகிறார். ஆனா அதே ரூத்தோ முத்தமிடவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. ஆனா நெருங்கி நீங்க என்ன எங்க இருக்கீங்களோ அங்க நான் இருக்கிறேன், உங்க ஜனம் என் ஜனம் அப்படி என்று சொல்லி நெருங்கி வாசம் பண்ணின காரணத்தினாலே போவாசோடு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றாள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம இந்த முத்தங்களினாலும் மறைவான சிநேகத்தினாலும் நாம ஒழிந்து விடாதபடி, அழிந்து விடாதபடி நம்மை காத்து கொள்ள உண்மையான நண்பர்கள் நாம் கடிந்து கொள்ளும் போது ஏற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அப்படியாய் வழி நடத்துவாராக. தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் நீங்க கற்றுக் கொடுத்த பாடத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மறைவான சிநேகத்தினாலே விழுந்து விடாதபடி, முத்தங்களை நம்பி மொத்தமாய் ஏமாந்து விடாதபடி கர்த்தாவே ஆண்டவரே, வஞ்சனைக்கு எங்களை விலக்கி மீட்டு பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.